திருமணமாகி கணவன் வீட்டு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய எதிர்பார்ப்பு என்பது என்னவாக இருந்தது?
சார் ஃபர்ஸ்ட் வந்துட்டு அவர் கொடுத்த கிஃப்ட் அதுலயே வந்து மொத்தமா உடைஞ்சிருச்சு எல்லாமே.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்ன கிஃப்ட் கொடுத்தாரு?
அது வச்சிருக்கேன் சார், இதோ காட்டுறேன். இதுதான் அவர் கொடுத்த ரோஸ். வேலண்டைன்ஸ் டே அப்ப கொடுத்த ரோஸ் அது.
திருமணமாகி முதல் வேலண்டைன்ஸ் டேக்கா?
அதாவது marriage வந்து மார்ச் ஃபோர்டீன், பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு கொடுத்த ரோஸ் அண்ட் கிரீட்டிங் கார்டு.
ஓ, அதுவும் அடக்கமா சின்னதா.
ஆமா, ரொம்ப
கடுப்பேத்துறார் மயிலாட். குணமுள்ள குற்றவாளிக்கு இபிகோ முன்னூத்தி சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இவரான.
அவருக்கு
இல்ல, இந்த ரோஸ் வந்துட்டு ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் பசங்க கூட கொடுப்பாங்க சார். ஆனா இவர் எந்த தைரியத்துல வந்துட்டு marriage வச்சுட்டு இந்த ரோஸ் கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல.
உனக்கு வெக்கமா இல்ல?
ஏன் வெக்க பண்ண? இந்த காலத்து இளைஞ பூரா வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கானுங்க. அதனால நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்லப்பா.
நேச்சுரல் ரோஸ் வாங்கி கொடுத்தா அது வந்து ஒரு ஒன் டே டூ டேஸ்ல வாடிடும். இது கொடுத்தா ஃபார் லைஃப் லாங் இருக்கும் அப்படின்ற, அதுவும் அது வாடாம இருக்கணும்.
பூ வாடிடும், அதனால உன்னை வாங்கினேன் பிளாஸ்டிக் பூ. சரி, இந்த சைஸ்ல ஒரு கார்டு நான் பார்த்ததே இல்லைங்க, வேலண்டைன்ஸ் டே கார்டு.
சார், என் ஹார்ட் சைஸ்ல இருக்கிற ஒரு கார்டு.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சார் அவர் ப்ரப்போஸ் கூட பண்ணதில்ல சார்.
ஞாபகம்
ஆக்சுவலா உங்களை என்ன பனிஷ் பண்ணணும்னு முதல்ல எடுத்தோன்னு கேட்டோம்ல நிகழ்ச்சியின் துவக்கத்துல, அந்த மாதிரி பச்சை குத்த சொல்லியிருந்தா இவருக்கு பதிலாக அப்ப நீங்க உட்காந்து உடம்பு பூரா குத்திருக்கலாம் உங்களுக்கு.
ஆ ஆமா வரும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு முன்னாடி எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வரும். நான் ஏதாவது திட்டுவேன், அவள் வந்து அழுதுட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு மறுநாள் அவளே கால் பண்ணி சாரிடா என் மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு பேசுவாள். நான் கல்யாணத்துக்கு அப்புறம் அதே தான் நடக்கும்னு நினச்சேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
என்ன
ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா என்னைய போட்டு கை நீட்டுறா, அப்படி இல்லைன்னா கை நீட்டிட்டு.
நீ அடி வேறையா?
ஆமாம் சார்.
ஏமா இது வன்முறை இல்லையா அது?
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
கல்யாணம் உங்களுக்கு
ஆறு மாதம் ஆச்சு சார்.
அது குழந்தை தப்பு பண்ணா அம்மா அடிக்கிறது இல்லையா? இல்லையா?
ஓ அப்படி.
நான் வந்து ஃபர்ஸ்ட் பேபியா பாக்குறேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஹைஜீனிக் பிராண்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப நல்லா பேசுவார் சார், என் ஹஸ்பண்டா. ஆனால் வந்து ஆஃப்டர் marriage வந்து அப்போதான் தெரியுது இவர் வந்து கரெக்டாக குளிக்க மாட்டார் டெய்லி.
புரியல.
இப்ப வாரத்துல மூணு நாளா?
ஏன்னா முன்ன அவர் வந்து ரொம்ப ஹைஜீனிக்கா இருப்பாரு. நீ மாஸ்க் ஆமா பேசுவாரு.
ஹைஜீனிக்கா இருப்பாரு, ஹைஜீனிக்கா பேசுவாரு.
அஹ் நான் குளிக்கலைன்னா வந்துட்டு எனக்கு ஸ்வெட்டிங் ஸ்மெல் வராது, அது வேற.
ஓ,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சண்டே வந்து ஒரு நாள் வந்து அவங்க வீட்டில் நான்வெஜ் செய்வாங்க. அங்கே அவங்க கழுவாங்க கழுவாங்க கிச்சனு, பாத்திரம், ஸ்டவ்வு, அதில் இருக்க துரு பிடிச்சிருக்க ஸ்க்ரூவை கூட கழுவாங்க அவங்க வீட்டில். கழுவிட்டு அதுக்கு வந்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக மாப்பு.
என்னடா நடக்குது இங்க? நான்
வந்து நாங்கள் ஒரு நாள் நான்வெஜ் சமைச்சோம். நான் எங்கள் அம்மா கிட்ட வந்து கேட்டேன், ஆண்டி நீங்கள் வந்து வீட்டு கிச்சன்லாம் கழுவலையா, நீங்கள் சிம்னிலாம் கழுவலையா?
கிச்சனை கழுவி இல்லையா அப்படி?
அதை கழுவு. எங்கள் அம்மாவுக்கு ஒரே ஷாக்கு, என்னம்மா இது இது புதுசாக இருக்கே, இல்லை பாத்திரத்தை கழுவி வச்சிட்டேன் அது போதாதான்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இப்ப கல்யாணம் பண்ண புதுசுல
ஆமா.
கல்யாணமாயி அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ தான் கேட்டிருக்க முடியும். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரத்துல நீங்களே குளிக்க மாட்டீங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கும். அப்புறம் அடுப்படியை குளிப்பாட்டினா என்ன, குளிப்பாட்டாட்டினா என்ன?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஆனா அவங்க அம்மா வந்து கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க சார் அதுல. ஆனா இவர் தான் இன்னமும் வந்து
ஏ போதும்.
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.